LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. முருக பக்தர்கள் தைப்பூசத்திற்கு 48 நாள் முருகனுக்காக மாலை போட்டு விரதம் மேற்கொள்வார்கள். 48 நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் 21 நாட்கள் முருகனுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது. இந்த 21 நாட்களும் என்னால் விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் 7 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். எங்களால் மாலை போட்டு விரதமே இருக்க முடியாது என்றாலும் நீங்கள் தைப்பூசத்திற்கு முருகனுக்காக விரதம் மட்டும் இருக்கலாம். மாலை மட்டும்தான் போடப்போவது கிடையாது. மற்றபடி இறைவனின் பாடல்களை பாடி அந்த முருகனின் நாமத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே தைப்பூச விரதத்தை மேற்கொண்டாலும் உங்களுக்கான அருள் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் வேண்டிய வேண்டுதல் இந்த 7 நாட்களுக்குள் நிறைவேறும். தைப்பூசத்திற்கு 7 நாள் விரதம் இருக்க வேண்டும் என்றால் இன்றைய தினம் 25/1/2026 முதல் 1/2/2026 வரை விரதம் மேற்கொள்ள வேண்டும். தைப்பூசத்திற்கு முன் 7 நாட்கள் வரை விரதம் இருக்க வேண்டும். இதுதான் கணக்கு. நீங்கள் மாலை போடாமல் விரதம் இருப்பவர்களாக இருந்தாலும் உங்களது அன்றாட வேலைகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். செருப்பு போடலாம், முடி வெட்டலாம், நகம் வெட்டலாம், இறப்பு வீட்டிற்கு செல்லலாம். பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வந்தால் இடையே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மாலை போட்டு விரதம் இருந்தால் சபரிமலைக்கு எப்படி சில விஷயங்களை கடைபிடிப்போமோ அதே போலத்தான் முருகனுக்கும் மேலே சொன்ன விஷயங்களை எல்லாம் கண்டுபிடித்து கடைபிடித்து விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் மாலை போடாமல் விரதம் இருப்பதாக இருந்தால் காலை 6 மணிக்கு முன்பாகவே முருகப்பெருமான் திருவுருவப் படத்திற்கு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு முருகனுக்கு உகந்த ஏதாவது ஒரு பாடலை படிக்க வேண்டும். அதுவும் விளக்கு ஏற்றும் பொழுது 6 என்ற எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றினால் இன்னும் சிறப்பாக இருக்கும். பாடலை முழுவதுமாக படிக்க முடியவில்லை என்றாலும் ஏதாவது 4 வரி பாடலை படிக்க வேண்டும். திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், கந்தர் குரு கவசம், வேல்மாறல், இதிலிருந்து ஏதாவது ஒரு 4 வரிகளை படித்தாலும் போதும், ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போலத்தான் மாலை நேரத்திலும் மாலை 6 மணிக்கு மேலாக பூஜை அறையில் முருகனின் திருவுருவப் படத்திற்கு முன்பாக விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு முருகனுக்கு உகந்த ஒரு பாடலை படியுங்கள். எதுவுமே சொல்ல முடியவில்லை என்றால் தினமும் 27 முறை ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை 27 முறை சொல்ல வேண்டும். இவ்வாறு மந்திரத்தை சொல்லும்போது அசைவம் சாப்பிட்டு இருக்கக்கூடாது, அடுத்தவர்கள் மனது நோகும்படி பேசக்கூடாது, யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது, கோபப்படக்கூடாது. அமைதியாக வேலை செய்யக்கூடிய நேரம் போக மீதம் நேரம் முருகனை மட்டுமே நிறுத்தி, நினைவில் நிறுத்தி, அவரை மட்டுமே எண்ணி அன்றைய நாட்களை கழிக்க வேண்டும். வரக்கூடிய 7 நாட்களும் இந்த விரதத்தை துவங்கி பாருங்கள். இந்த 7 நாட்களும் கட்டாயம் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். இந்த சுலபமான விஷயங்களை பின்பற்றி விரதம் இருந்தால் நீங்கள் வைத்த வேண்டுதல் நிச்சயம் தைப்பூசத்தன்று நிறைவேறிவிடும். தைப்பூசம் அன்று நீங்கள் வைத்த வேண்டுதல் நிறைவேறவில்லை என்றாலும் பரவாயில்லை, அடுத்த 60 நாட்களுக்குள் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கிறது. நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எண்ணங்களுக்கு எப்போதுமே ஒரு சக்தி உண்டு. முருகனை நம்பி விரதம் இருக்கின்றோம். மனதில் நாம் வைத்த வேண்டுதல் நடக்குமா நடக்காதா என்ற எண்ண அலைகள் வேண்டாம். ஆத்மார்த்தமாக சந்தேகமே இல்லாமல் நாம் வேண்டுதல் வைத்தால் நிச்சயம் அந்த வேண்டுதல் நடக்கும் என்பதை நம்பி முருகனுக்கு இந்த விரதத்தை இருக்க துவங்குங்கள். விரதத்தில் தடையும் வராது, வேண்டுதலில் குறையும் வராது. எந்த சந்தேகங்களும் விரதத்தில் வந்து தொல்லை கொடுக்கக்கூடாது. முருகனை நினைத்து மட்டுமே நீங்கள் வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். தைப்பூசத்தன்று வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஏதாவது முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொண்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வளவுதான் வழிபாடு. நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.